ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கடையில் உள்ள சோக்கர் செட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சோக்கர் செட்டு நம்மக்கிட்ட 125 ரூபா தான், சரிங்களா? இப்போ வந்து தீபாவளிக்கு இது போய்கிட்டு நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக போச்சு. 100 பீஸ் எடுத்தோம், 70 பீஸ் போயிருச்சு. இது நம்மகிட்ட 100 ரூபா தான் இந்த பாசி வச்ச சோக்கர் செட்டு. இது நல்லா ட்ரெண்டிங்காக collection ஆக நல்லா சேரீக்கு ஏற்ற கலருக்கு ஏற்றப்ப நல்லா போய்கிட்டு இருக்கு, ஃபாஸ்ட் மூவிங்காக. அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த நெக்லஸ் செட்டு தான். இது வந்து நம்மக்கிட்ட 200 ரூபா தான். நல்லா ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஆமாம், உங்களுக்கு இந்த மாதிரி எது நெக்லஸ் செட்டு சோக்கர் செட்டு வேணும்னா பாருங்கள், நம்மக்கிட்ட ரொம்ப ரேட் ரொம்ப ரொம்ப குறைவு தான். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாடல் வந்து இதுவும் 200 ரூபா தான் இது. ஆனால் இது கேரண்டி கிடையாது. இது கேரளத்து மாடலு, 450 ரூபா, 1 இயர் கேரண்டி வரும் நம்மக்கிட்ட. நல்லா குவாலிட்டியாக ஒரு வருஷம் நல்லா கலர் போகாது, நல்லா சூப்பராக இருக்கும். எல்லா ஃபங்க்ஷனும் சூப்பராக போட்டுக்கலாம். சேரீ போட்டவங்க இதை போட்டு சூப்பராக இருக்கும். கேரளத்து மாடலு. இதே ரெட்டடுக்கு நெக்லஸ் செட்டு வந்து 1000 ரூபா, 1 இயர் வாரண்டி வந்துடும். கலர் எந்த கலரும் போகாது. கலர் போச்சுன்னா நம்ம மாற்றி கொடுத்துடலாம், சரிங்களா? நம்மகிட்ட எப்பவுமே இந்த இது ஸ்டாக் இருக்கும், அவைலபிளாக இருக்கும். நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கு, கேரளத்து மாடலு. இது 500 ரூபா, 1 இயர் கேரண்டி. இது எல்லாமே கலர் போகாது, சரிங்களா? நான் ரேட்டு கொஞ்சம் 400 ரூவா 500 ரூவா சொல்கிறது எதுவுமே கலர் போகாது. இந்த 200 ரூவாக்குள்ளது வந்து ஃபங்க்ஷன் மட்டும் போட்டுட்டு கலத்தி வச்சிங்கன்னா ஒரு 6 ஃபங்க்ஷன் 10 ஃபங்க்ஷன் போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங் நல்லா ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. உங்களுக்கு எது எது வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் எப்போனாலும் கொடுக்கலாம். நம்மளோட நம்பர் வந்து டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.